அனைவருக்கும் வணக்கம். கடகராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஆகஸ்ட் மாதம் முப்பதாம் தேதி முதல் செப்டம்பர் மாதம் ஐந்தாம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்கள் உங்களுடைய ஆசை, கனவுகள், எதிர்பார்ப்புகள் அனைத்தும் தானாக நிறைவேறக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த அடுத்த ஏழு நாட்கள் அமைஞ்சிருக்குதுங்க. குறிப்பா இந்த வாரம் கடகராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு. குறிப்பா இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில கடகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு இந்த வாரம் முழுவதுமே கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு பன்னிரெண்டாம் இடமான விரயஸ்தானத்தில் செவ்வாய் சஞ்சரிக்கிறாருங்க. இவ்வளவு நாட்களாக உங்களுடைய ராசிக்கு பதினொன்னாம் இடத்தில் குருவோடு இணைந்து சஞ்சரித்த செவ்வாய் தற்போது விரயஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறாருங்க. அதாவது கடகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு யோகம் செய்யும் கிரகங்கள்ல ஒன்றுதான் செவ்வாய்ங்க. அவர் தற்போது விரயஸ்தானத்திற்கு வரும்போது சொத்து விற்பனையும் அதனால் தன லாபமும் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. குறிப்பா ரியல் எஸ்டேட் துறையில் உள்ளவர்களுக்கு எதிர்பாராத வெற்றி கிடைத்து லாபம் அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணமா இந்த வாரம் அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல பூர்வீக சொத்துக்களை விற்றுவிட்டு நல்ல ஒரு லாபம் பார்த்து அதற்கு பதிலாக வேறொரு நல்ல இடத்தில் நிலம் வாங்குவதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் கடகராசியினருக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு வாரமாக தான் இந்த வாரம் அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம கட்டிய வீட்டை விட்டு விட்டோமே என்று கவலைப்படுபவர்களுக்கு இப்பொழுது புதிய வீடு வாங்கும் யோகம் உண்டு என்பதால் அதற்கான முயற்சிகளை தற்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. ஒரு சிலர் பழைய தொழிலை கைமாற்றிவிட்டு புதிய தொழில் தொடங்கும் முயற்சியில நீங்க ஆர்வம் காட்டுவீங்க. அரசு வேலைக்கு விண்ணப்பித்தவர்களுக்கு அது கை கூடுங்க. உத்தியோகத்தில் மேலதிகாரிகள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. அதே போல வாடகை கட்டிடத்தில் குடியிருப்பவர்கள் சொந்த கட்டிடம் வாங்கி குடியேறக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த அடுத்த ஏழு நாட்கள் அமைஞ்சிருக்குது என்பதையும் கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. கடகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு பதினொன்னாம் இடமான மூத்த சகோதரர் மற்றும் லாபஸ்தானத்தில் குரு பகவான் சஞ்சரிக்கிறாருங்க. அதனால் குடும்ப சூழ்நிலையில நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குது. குடும்ப பொருளாதார சூழ்நிலையை மேம்படுத்த சிறந்த ஒரு காலகட்டமா இந்த வாரம் அமைஞ்சிருக்குதுங்க. வருமானம் என்பது போதிய அளவிற்கு இருப்பதால நீங்கள் கடன் வாங்க வேண்டிய அவசியம் இல்லைங்க. என்னதான் குடும்பத்தில் சுப செலவுகள் ஏற்பட்டாலும் கூட அந்த சுப செலவுகளில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு தருணமாகவே இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது. அதே போல் திருமண சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொள்பவர்களாக இருந்தீங்கன்னா அதற்கான முயற்சிகளை தற்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வரன் கூடிய விரைவில் அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. அதே போல் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான சிம்ம ராசியில் புதனும் சூரியனும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. அதாவது புதன் பகவானை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு மூன்று பனிரெண்டு ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் புதன். அவர் தனஸ்தானத்தில் சஞ்சரிப்பது நல்ல நேரம் என்று தாங்க சொல்ல வேண்டும். ஏன்னா கொடுக்கல் வாங்கல் சீராக இருக்குங்க. தொழில் வளர்ச்சியில் இருந்த குறுக்கீடுகள் அகன்று நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குது. உத்தியோகத்தில் பணி நீக்கம் செய்யப்பட்டவர்கள் மீண்டும் வேலையில் சேரும் வாய்ப்பு கிடைக்க இருக்குதுங்க. அதே போல உங்களுக்கு காரணமே இல்லாமல் மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவற்றை தற்போது நீங்கள் எதிர்பார்க்கலாங்க. அது மட்டும் இல்லாம அலுவலகத்தில் வேலை பார்க்கும் கடகராசிக்காரர்கள் ஆவணங்களை சரிவர கையாள்வது மிக மிக நல்லது. அதே போல் பண பொறுப்பில் உள்ளவர்களும் அதிக கவனத்தோடு இருப்பது அவசியம் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. கடகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்தில் புதனோடு சூரியனும் இணைந்து சஞ்சரிப்பதால் உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமே ஏற்பட இருக்குது. என்ன மாதிரியான ஒரு பிரச்சனைகள் வந்தாலும் அவற்றை சூரிய பகவானுடைய சஞ்சார நிலை உங்களுக்கு உதவிகரமாக அமைந்து காப்பாற்றக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குதுங்க. அரசாங்க ஆதரவு உங்களுக்கு கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாம நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய காரியங்கள் அனைத்திற்குமே ஒன்றன் பின் ஒன்றாக வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாகவே இந்த வாரம் அமைஞ்சிருக்குது என்பது கிரகநிலைகள் தெல்ல தெளிவாக உறுதியளிக்குதுங்க. அதே போல் கடகராசனையர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடமான இளைய சகோதர ஸ்தானம் மற்றும் தைரிய ஸ்தானத்தை குறிக்கக்கூடிய இந்த இடங்கள்ல சுக்கிரன் நீச்சம் பெற்று சஞ்சரிக்கிறாரு. குறிப்பா கடகராசனையர்களை பொறுத்த வரைக்கும் பொருளாதார பற்றாக்குறையை சரி செய்ய புதிய முயற்சிகள்ல ஆர்வம் காட்டுவீங்க. அந்த முயற்சிகள்ல வெற்றியும் அடையக்கூடிய ஒரு தருணமாகவே இந்த வாரம் அமைஞ்சிருக்குதுங்க. அரசியல் மற்றும் பொது நலத்தில் இருப்பவர்களுக்கு திடீர் திருப்பங்கள் வந்து சேருங்க. உத்தியோக ரீதியான வெளிநாடு சென்று பணிபுரிய நினைப்பவர்களுக்கு அதிலிருந்து தடைகள் அகலக்கூடிய ஒரு தருணமாகவும் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. தாயினுடைய உடல் நலன்கள் அகல, அதே போல் முக்கிய புள்ளிகளை சந்தித்து முடிவெடுப்பீங்க. தொழிலில் புதிய பங்குதாரர்கள் வந்து இணையலாம் என்று நினைப்பாங்க. புகழ் மிக்க ஆலயங்களுக்கு சென்று வழிபட்டு வர வேண்டும் என்று ஆசைகள் நிறைவேறக்கூடிய ஒரு தருணமாகவே இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. அதே போல் கடகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஆகஸ்ட் மாதம் முப்பதாம் தேதி முதல் செப்டம்பர் மாதம் ஒன்பதாம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்கள் மாணவ மாணவிகளுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் வித்யாகாரகரான புதன் ஆவணி பதினைந்தாம் தேதி, அதாவது இந்த வாரங்களில் அனுகூலமாக மாறுவதால் மூன்றாம் வாரத்தில், அதாவது இந்த வாரத்தினுடைய முற்பகுதியில் படிப்பில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை உங்களால் காண முடியுங்க. முதல் இரண்டு நாட்களில் சோர்வு ஏற்படக்கூடும். தினசரி ஸ்ரீ சரஸ்வதி தேவியினுடைய படத்தை வைத்து பூஜித்து வந்தால் பாடங்களில் மனம் படியுங்க. நினைவாற்றல் அதிகரிக்குங்க. ஆசிரியர்களுடைய வழிகாட்டுதல்களும் ஆதரவும் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக இந்த வாரம் அமைஞ்சிருக்குது. நல்ல பழக்க வழக்கங்களுடன் கூடிய மாணவர்கள் சேர்க்கையும் நட்பும் உங்களுக்கு கிடைக்கும் என்பதையும் கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. கடகராசியை சேர்ந்த விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் இந்த முப்பதாம் தேதி முதல் செப்டம்பர் மாதம் ஐந்தாம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்களில் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது, பூமிக்காரகரான செவ்வாய் குரு பகவானுடன் இணைந்து சுக்கிரனுடைய ராசியில் சஞ்சரிப்பதால் விளைச்சலும் வருமானமும் எதிர்பார்த்ததை விட சற்று அதிகமாக தாங்க இருக்கும். விவசாய வசதிகள் பெருகுங்க. ஆடுகள், கால்நடைகள், பசுக்கள் சிறந்த அபிவிருத்தி அடையக்கூடிய ஒரு தருணம் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. விவசாய வசதிகள் அதே போல் உங்களுக்கு அதிகப்படியாக கிடைக்குங்க. உங்க ஒருவேளை உங்களுக்கு பழைய கடன்கள் இருந்துச்சு அப்படின்னா அவற்றை அடைத்து நிம்மதி பெறுவதற்கு ஏற்ற ஒரு தருணமா இந்த வாரம் அமைஞ்சிருக்குது என்பதையும் கிரகநிலைகள் தெல்ல தெளிவாக உங்களுக்கு உறுதியளிக்குது. அதே போல கடகராசனையை சேர்ந்த பெண்மணிகளுக்கு குரு, சுக்கிரன், செவ்வாய் ஆகிய மூவருமே உங்களுக்கு அனைத்தும் நிறைவேற்றுவாருங்க. அதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டிய எந்த ஒரு அவசியமும் இல்லைங்க. அதே போல கடகராசனையர்களை பொறுத்த வரைக்கும் கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது, சனி மற்றும் ராகுவினால் ஏற்படும் தோஷ நிவர்த்திக்காக சனிக்கிழமைகள்ல அருகிலுள்ள திருக்கோவிலிலோ அல்லது உங்களுடைய வீட்டின் பூஜை அறையிலேயோ இரண்டு மண் விளக்குகளில் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வாங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.